நாமக்கல் மாவட்டத்தில் அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை அமைந்த பின்னால் மாவட்டத்தினுடைய தலைமை மருத்துவமனை இரண்டு இடங்களுக்கு தரப்பட்டது. ஒன்று ராசிபுரம், இணையான ஒரு மருத்துவமனை திருச்செங்கோட்டிலே. திருச்செங்கோட்டிலே இருபத்தைந்து கோடி ரூபாய் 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 செலவில் கட்டப்பட்ட மருத்துவமனை முழுமையாக பணி முடிந்திருக்கிறது. மொத்தம் அறுபதாயிரம் சதுரடி கொண்ட கட்டடமாக இது உயர்ந்திருக்கிறது. இருநூத்தி இருபத்தைந்து படுக்கை வசதி கொண்டதாக இந்த மருத்துவமனை இன்றைக்கு இருக்கிறது. இரண்டு ஆபரேஷன் தியேட்டர்கள் இந்த புது கட்டிடத்திலே, இன்னொரு ஆபரேஷன் தியேட்டர் பழைய கட்டிடத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் ஒரு நவீனமயமான ஒரு மருத்துவமனையாக திருச்செங்கோடு அரசு மருத்துவமனை இன்றைக்கு திறப்பு விழாவிற்கு தயாராகி இருக்கின்றது. நாளை மறுதினம் நவம்பர் ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலிருந்து காணொலி வாயிலாக இந்த மருத்துவமனையை திறந்து வைக்கின்றார்கள். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் நாளை காலை திருச்செங்கோட்டிற்கு வந்து எங்களோடு இந்த மருத்துவமனையிலே நின்று திறப்பு விழாவின் போது அதிலே பங்கேற்கிறார்கள். இது வெகு நாளைய எதிர்பார்ப்பாக இருந்த ஒரு மருத்துவமனை இன்றைக்கு கட்டடம் முடிக்கப்பட்டு திறக்கப்படுகிறது என்று சொன்னால் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. குறிப்பிட்ட காலத்திலிருந்து ரொம்ப தாமதமாகாமல் திட்டமிட்டபடி இந்த மருத்துவமனை திறக்கப்படுகிறது என்பது ஒரு சந்தோஷமான உண்மை. இந்த கட்டடம் கட்டுகின்ற அந்த பணியில் ஈடுபட்டிருந்த அத்துணை பொதுப்பணித்துறை பொறியாளர்களுக்கும் ஒப்பந்தக்காரருக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் எங்களுடைய பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்செங்கோட்டுக்கு இந்த மருத்துவமனையை அளித்து இந்த மருத்துவமனை உருவாக காரணமாக இருந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை திருச்செங்கோடு மக்களின் சார்பாக தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இதற்கு எப்போதும் உறுதுணையாக இருந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மருத்துவத்துறையினுடைய அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றி. அதே போல இந்த மருத்துவமனையிலே உள்ள வசதிகளை அவ்வப்போது மருத்துவத்துறையினுடைய ஜேடி அவர்களுடைய தலைமையிலே இங்கு பணியாற்றுகின்ற மருத்துவர்கள் அவ்வப்போது ஆலோசனையை வழங்கி மக்களுக்கு சிறப்பாக பயன்படக்கூடிய ஒரு மருத்துவமனையாக இது உருவாக காரணமாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு சிறப்பான மருத்துவமனை, இந்த ஆட்சியினுடைய சாதனை. நாளை மறுநாள் ஐந்து பதினொன்று காலை பத்து மணிக்கு மருத்துவமனையை முதலமைச்சர் அவர்கள் காணொலி வாயிலாக திறக்கின்றார். அந்த நேரத்திலே திருச்செங்கோட்டினுடைய அடையாளமாக இருக்க போகின்ற இந்த மருத்துவமனை திறப்பு விழாவிற்கு இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து பொதுமக்களையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். எல்லோரும் இதிலே பங்கு பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும்.
நான் இதில் கூடுதலாக ஏதாவது புது வசதிகள், ஏற்கனவே பழைய மருத்துவமனையில் இல்லாத வசதி என்ன புதுசாக பண்ணிருக்கு?
படுக்கை வந்து அதிகப்படுத்தியிருக்கோம். ஒன்று, இப்போ ஆப்ரேஷன் தியேட்டர்லாம் ஒரு நவீனமயமான ஆப்ரேஷன் தியேட்டர். நீங்கள் கட்டடத்தினுடைய அந்த லாபியை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் இது வந்து எந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக அது செய்யப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் வருகின்ற நோயாளிகளுக்கு அரசு மருத்துவமனை என்று அவர்கள் எந்த விதமான எண்ணமும் இல்லாமல் தனியார் மருத்துவமனையிலே சிறப்பான மருத்துவமனைகளிலே எப்படி உள்ளே நுழைந்து சிகிச்சை பெறுகிறார்களோ அதை போல வசதிகள் இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் சிகிச்சைக்கு வருகிற பொதுமக்கள் கண்டிப்பாக பாராட்டுவார்கள் என்ற முழு நம்பிக்கையோடு நாங்கள் இங்கே இருக்கின்றோம். மருத்துவமனைக்கு தேவையான அத்தனை இயந்திரங்களும் அத்தனை வசதிகளும் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றன.
பெரும்பாலும் வந்து இன்றைக்கு மருத்துவமனைக்குள்ளே இருக்கின்றது. ஆனால் உடனடியாக இந்த மருத்துவமனை செயல்பாட்டுக்கு வரும். திறந்த உடனேயே இது செயல்பாட்டுக்கு வரும்.
எலும்பு முறிவு விபத்துக்கு மேல் சிகிச்சைக்காக வெளியில் அனுப்பிச்சிருக்கோம். அதுக்கு இங்கே தனி பிரிவு தொடங்கப்படும்.
கண்டிப்பாக அதுக்கான வசதிகள் இருக்குது, இடம் இருக்குது, அதுக்கான வசதிகள் இருக்குது. அதுக்கு மேலே மீறி ரொம்ப ஓவராக இருக்குது அப்படின்னு சொன்னால் பக்கத்துலேயே நமக்கு அரசு கல்லூரி மருத்துவமனை இருக்குது, இந்த பக்கம் போனாலும் ஈரோடு இருக்குது. ஆனால் வந்து கண்டிப்பாக அதுக்கான பிரிவுகள்லாம் இங்கே இருக்கும்.
என்றையிலேருந்து மருத்துவமனை செயல்பாட்டுக்கு வருங்க? ஏன்னா பெட் வசதி எதுவுமே ஒன்றும் கொண்டு வரல, எல்லாமே ஓப்பன் ரூமாக தான் இருக்குது. அது என்னையிலேருந்து?
அதாவது நூற்றி அறுபது பெட் ஆல்ரெடி வச்சுருக்கோம். நூற்றி அறுபது பெட் ஆல்ரெடி ஆப்ரேஷனில் இருக்குது. பேஷண்ட்டை கீழே போட்டு பெட்டை இங்கே கொண்டு வர முடியாதுல்ல. அடிஷ்னல் பெட்டெல்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் ரூம்குள்ளே இருக்குது. எல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. திறந்த உடனே அது வந்து அடிஷ்னல் போட்டுருவாங்க, அதை வந்து ஷிஃப்டிங் பண்ணுவாங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு முழுமை அடையும்.